நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். ராமதாஸ் நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் எனவும், தந்தையர் தினத்தில் ராமதாசுக்கு வாழ்த்துக்கள் எனவும், தம் மீது கோபம் இருந்தால் மன்னித்து விடுங்கள் எனவும் திருவள்ளூரில் நடைபெற்ற பாமக பொதுக்குழுவில் அன்புமணி ராமதாஸ் உருக்கமாக பேசினார். பாமகவில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாசுக்கு இடையே மோதல் போக்கு தொடர்ந்துள்ள நிலையில் தைலாபுரத்தில் ராமதாசும் திருவள்ளூரில் அன்புமணி ராமதாசும் தனித்தனியாக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினர். திருவள்ளூர் அடுத்த மணவாள நகரில் திருவள்ளூர் ஒருங்கிணைந்த பாமக சார்பில் பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், தமது தந்தையான ராமதாஸ் மன நிம்மதியுடன், நல்ல உடல் நலத்துடன், மகிழ்ச்சியுடன் நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ வேண்டும் எனவும், மகனாக தம்முடைய கடமை எனவும், தமது தந்தையான ராமதாசுக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து தந்தையர்களுக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறினார். என் மீது கோபம் இருந்தால் தந்தையான ராமதாஸ் தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். தந்தையிடம் மன்னிப்பு கேட்பது பெரிதல்ல என்றார்.